ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் எனது பணிவான நமஸ்காரங்கள். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஜெய ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைதா கதாதாரா சிவாசாரி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. பகவத் கீதை உண்மையுருவில் அத்தியாயம் பத்து. அத்தியாயத்தின் தலைப்பு பூரணத்தின் வைபவம். பதம் பத்து. மொழிபெயர்ப்பும் பொருளுரையும் வழங்கியவர் ஏ சி பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதா, அகில உலக கிருஷ்ண பக்தி கழக ஸ்தாபகாச்சாரியார். மொழிபெயர்ப்பு: எனது அன்பு தொண்டில் இடையறாது ஈடுபட்டுள்ளவர்களுக்கு என்னிடம் வந்து அடைவதற்கு தேவையான அறிவை நானே வழங்குகிறேன். பொருளுரை: இப்பதத்தில் புத்தி யோகம் என்னும் சொல் மிகவும் முக்கியமானதாகும். இரண்டாம் அத்தியாயத்தில் அர்ஜுனனுக்கு உபதேசிக்கும் போது நான் உனக்கு பற்பல விஷயங்களை கூறினேன், இப்போது புத்தியோகத்தின் பாதையை உனக்கு உபதேசிக்கின்றேன் என்று பகவான் கூறியது நமக்கு நினைவிருக்கலாம். அந்த புத்தியோகம் இங்கே விளக்கப்படுகிறது. கிருஷ்ண உணர்வில் செயல்படுவதே புத்தியோகம். அதுவே உன்னதமான புத்தி. புத்தி என்றால் அறிவு, யோகம் என்றால் ஆன்மீக செயல்கள் அல்லது ஆன்மீக முன்னேற்றம். முழுமுதற் கடவுளின் திருநாட்டிற்கு திரும்பிச் செல்லும் முயற்சியுடன் பக்தி தொண்டில் கிருஷ்ண உணர்வை பூரணமாக ஒருவன் ஏற்கும் பொழுது அவனது செயல் புத்தியோகம் எனப்படுகின்றது. வேறு விதமாக கூறினால், இந்த ஜட உலகின் பந்தத்திலிருந்து வெளியேறுவதற்கான வழிமுறை புத்தியோகம் எனப்படும். முன்னேற்றத்தின் இறுதி இலக்கு கிருஷ்ணரே. மக்கள் இதனை அறியார்கள். எனவேதான் அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குரு மற்றும் பக்தர்களின் உறவு மிகவும் முக்கியமானது. கிருஷ்ணரே இலக்கு என்பதை அறிய வேண்டும். இலக்கினை நிர்ணயித்த பிறகு முன்னேற்றத்தை நோக்கிய பயணம் படிப்படியாக செல்ல இறுதியில் குறிக்கோள் அடையப்படுகின்றது. ஒருவன் தனது வாழ்வின் குறிக்கோளை அறிந்தும் பல நோக்கு செயல்களில் மயங்கியிருந்தால் அவன் கர்மயோகத்தில் செயல்படுகின்றான். எவன் ஒருவன் கிருஷ்ணரே குறிக்கோள் என்பதை அறிந்தும் மனக்கற்பனைகளில் இன்பம் காண்கின்றானோ அவன் ஞான யோகத்தில் செயல்படுபவன் ஆவான். குறிக்கோளை அணி அறிந்து கிருஷ்ண உணர்வினாலும் பக்தி தொண்டினாலும் கிருஷ்ணரை முழுமையாக ஒருவன் நாடும்போது அவன் பக்தி யோகம் அல்லது புத்தி யோகத்தில் செயல்படுபவன் ஆவான். இதுவே முழுமையான யோகமாகும். இந்த பூர்ணமான யோகமே வாழ்வின் மிக உயர்ந்த பக்குவ நிலையாகும். அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை பெற்று ஒரு ஆன்மீக இயக்கத்துடன் தன்னை தொடர்பு படுத்திக் கொள்ளும் மன மனிதனிடம் முன்னேற்றம் அடைவதற்கு தேவையான புத்தி இல்லையெனில் உள்ளிருக்கும் கிருஷ்ணர் அவனுக்கு அறிவுரைகளை வழங்கி அதன் மூலம் அவன் இறுதியில் எவ்வித சிரமமும் இன்றி தன்னை வந்து அடைவதற்கு ஏற்பாடு செய்கிறார். அந்த நபர் தன்னை எப்பொழுதும் கிருஷ்ண உணர்வில் ஈடுபடுத்தி அன்புடனும் பக்தியுடனும் எல்லா விதமான சேவைகளையும் செய்ய வேண்டும். இதுவே தகுதியாகும். அவன் கிருஷ்ணருக்காக ஏதாவது செயலை செய்ய வேண்டும். அச்செயல் அன்புடன் இருக்க வேண்டியது அவசியம். தன்னுணர்வு பாதையில் முன்னேற்றம் அடைவதற்கு ஒரு பக்தனிடம் போதிய புத்தி இல்லாவிட்டாலும் அவன் பக்தி தொண்டினை நேர்மையுடனும் பக்தியுடனும் செயலாற்றினால் முன்னேற்றம் பெற்று இறுதியில் தன்னை வந்தடைவதற்கான வாய்ப்பை பகவானே நல்குகிறார். பதம் பதினொன்று. மொழிபெயர்ப்பு. அவர்களிடம் விசேஷ கருணையை காட்டுவதற்காக அவர்களது இதயத்தினுள் வசிக்கும் நான் அறியாமையினால் பிறந்த இருளை ஞானம் என்னும் சுடர்விடும் தீபத்தினால் அளிக்கின்றேன். பொருளுரை. காசியில் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே என்னும் கீர்த்தனத்தினை பகவான் சைத்தன்யர் பரவலாக பிரச்சாரம் செய்ய செய்த போது ஆயிரக்கணக்கான மக்கள் அவரை பின்தொடர்ந்தனர். அச்சமயத்தில் காசியின் மிக புகழ்பெற்ற பண்டிதரான பிரகாசானந்த சரஸ்வதி பகவான் சைதன்யரை உணர்ச்சியின் வசப்பட்டவர் என்று ஏளனம் செய்தார். பெரும்பாலான பக்தர்கள் அறியாமையின் இருளில் இருப்பதாகவும் தத்துவபூர்வமாக பார்த்தால் அவர்கள் குழந்தையைப் போன்று உணர்ச்சி பூர்வமானவர்கள் என்றும், சில சமயங்களில் பக்தர்களை மாயாவாத தத்துவவாதிகள் நிந்திப்பது உண்டு. ஆனால் அஃது உண்மையல்ல. பக்தியின் தத்துவமே சிறந்தது என்று எடுத்துரைத்த மிகச் சிறந்த அறிஞர்கள் பலர் உண்டு. பக்தன் அத்தகைய அறிஞர்களின் புத்தக புத்தகங்களையோ தனது ஆன்மீக குருவையோ முறையாக பயன்படுத்தி கொள்ளாவிட்டாலும் அவன் தனது பக்தி தொண்டில் நேர்மையுடன் இருந்தால் அவனது இதயத்தினுள் வீற்றிருக்கும் கிருஷ்ணரே அவனுக்கு உதவுகிறார். எனவே கிருஷ்ண உணர்வில் ஈடுபட்டுள்ள நேர்மையான பக்தன் ஞானமற்றவனாக இருக்க முடியாது. அவன் பூரண கிருஷ்ண உணர்வுடன் பக்தி தொண்டினை செயலாற்ற வேண்டும். இதுவே அவனுக்கு தேவையான ஒரே தகுதி. பகுத்தறிவு இன்றி தூய ஞானத்தை பெற முடியாது என்று மாயவாத தத்துவவாதிகள் எண்ணுகின்றனர். அவர்களுக்காகவே பரமபுருஷர் இந்த பதிலை அளிக்கின்றார். தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பவர்கள் போதிய கல்வி மற்றும் வேத கொள்கைகளில் போதிய ஞானம் இல்லாதவர்களாக இருந்தாலும் இப்பதத்தில் கூறி கூறப்பட்டுள்ளபடி முழுமுதற் கடவுளே அவர்களுக்கு உதவி செய்கிறார். மனக்கற்பனையின் மூலம் பரம உண்மையினை, பூரண உண்மையினை பரமபுருஷ பகவானை புரிந்து கொள்வதற்கு எவ்வித வாய்ப்பும் இல்லை என்று அர்ஜுன அர்ஜுனனுக்கு கூறுகின்றார் பகவான். ஏனெனில் பரம உண்மை மிகவும் உன்னதமானவர். வெறுமனே மனதால் முயற்சி செய்வதன் மூலம் அவரை புரிந்து கொள்வதோ அடைவதோ சாத்தியமல்ல. கோடிக்கணக்கான வருடங்கள் மனிதன் கற்பனை செய்து கொண்டே போகலாம். ஆனால் அவன் பக்தனாக இல்லாவிடில், பரம உண்மையை நேசிப்பவனாக இல்லாவிடில், கிருஷ்ணர் அல்லது பரம உண்மையை அவனால் ஒருபோதும் புரிந்து கொள்ள முடியாது. பக்தி தொண்டினால் மட்டுமே பரம உண்மையான கிருஷ்ணர் திருப்தியுற்று தனது அசிந்திய சக்தியின் மூலம் தூய பக்தனின் இதயத்தில் தன்னை வெளிப்படுத்துகிறார். தூய பக்தன் சதா சர்வ காலமும் கிருஷ்ணரை தனது இதயத்தில் தாங்கியுள்ளான். சூரியனை போன்றவரான கிருஷ்ணர் இருப்பதால் அறியாமை என்னும் இருள் உடனடியாக அகற்றப்படுகிறது. தூய பக்தனுக்கு கிருஷ்ணரால் அளிக்கப்படும் விசேஷ கருணை இதுவே. பல கோடி பிறவிகளாக ஜடத்துடன் தொடர்பு கொண்டதன் கலங்கி கலங்கத்தினால் ஒருவனுடைய இதயம் ஜடத்தன்மை என்னும் தூசியினால் எப்போதும் கவரப்பட்டுள்ளது. ஆனால் அவன் பக்தி தொண்டில் ஈடுபட்டு இடையராது ஹரே கிருஷ்ணா ஜபம் செய்யும் போது அந்த தூசியினை விரைவில் தூய்மைப்படுத்தி தூய ஞானத்தின் தளத்திற்கு ஒருவன் உயர்வு பெறுகின்றான். இறுதி இலக்கான விஷ்ணுவினை பக்தி தொண்டினாலும் நாம சங்கீர்த்தனத்தாலும் மட்டுமே அடைய முடியுமே ஒழிய மன கற்பனைகளாலோ வாதங்களாலோ அல்ல. தூய பக்தன் தனது வாழ்க்கையின் ஜட தேவைகளை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை.
அவன் ஏங்க தேவையில்லை. ஏனெனில் அவன் தனது இதயத்திலுள்ள இருளை அகற்றும் போது பக்தனின் பிரியமான பக்தி தொண்டினால் திருப்தியுறும் பரமபுருஷர் தனது பக்தனுக்கு தேவையானவை அனைத்தையும் தானே வழங்குகிறார். இதுவே பகவத்கீதையின் உபதேசங்களின் சாரமாகும். பகவத்கீதையை கற்பதனால் ஒருவன் பரமபுருஷரிடம் முழுமையாக சரணடைந்த ஆத்மாவாக ஆகி தன்னை தூய பக்தி தொண்டில் ஈடுபடுத்துகிறான். பகவானே பொறுப்பேற்றுக் கொள்வதால் அவன் எல்லாவிதமான ஜட விருப்பங்களிலிருந்தும் முழுமையாக விடுதலை அடைகிறான். பதங்கள் பன்னிரண்டு பதிமூன்று. மொழிபெயர்ப்பு. அர்ஜுனன் கூறினான், நீரே பரபிரம்மன், உன்னத இருப்பிடம், மிகவும் தூய்மையானவர், பரம சத்தியம், நீரே நித்தியமானவர், திவ்யமானவர், ஆதி தேவர், பிறப்பற்றவர், மிக பெரியவர். உம்மை பற்றிய இந்த உண்மையினை நாரதர், அஷிதர், தேவலர், வியாசர் போன்ற மிகச்சிறந்த ரிஷிகளும் உறுதி செய்துள்ளனர். இப்பொழுது நீரே இதனை எனக்கு அறிவித்துள்ளீர். பொருளுரை: தனிப்பட்ட ஆத்மாவிடமிருந்து பரமன் வேறுபட்டவர் என்னும் கருத்து இந்த இரு பதங்களில் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. அதை புரிந்து கொள்வதற்கான வாய்ப்பினை இப்பதங்களின் மூலம் மாயவாத தத்துவவாதிகளுக்கு பரமபுருஷர் வழங்குகிறார். இந்த அத்தியாயத்தில் பகவத்கீதையின் மிக முக்கியமான நான்கு பதங்களை கேட்ட பிறகு அர்ஜுனன் எல்லாவிதமான சந்தேகத்திலிருந்தும் முழுமையாக விடுபட்டு கிருஷ்ணரை பரமபுருஷ பகவானாக ஏற்றுக்கொள்கிறான். நீரே பரபிரம்மன், புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள் என்று அவன் உடனடியாக தைரியமாக அறிவிக்கின்றான். அனைத்தையும் அனைவரையும் தோற்றுவிப்பவன் நானே என்று கிருஷ்ணர் முன்பே கூறியுள்ளார். எல்லா தேவர்களும் எல்லா மனிதர்களும் அவரையே சார்ந்துள்ளனர். மனிதர்களும் தேவர்களும் அறியாமையின் காரணத்தால் தங்களை பூரணமானவர்கள் என்றும் பரமபுருஷ பகவானிடமிருந்து சுதந்திரமானவர்கள் என்றும் எண்ணுகின்றனர். பக்தி தொண்டு செய்வதன் மூலம் இந்த அறியாமை முற்றிலும் விளக்கப்படுகிறது. இதனை முந்தைய பதத்திலேயே பகவான் விளக்கினார். இங்கே வேத விதிமுறைகளுக்கு ஏற்ப அவருடைய கருணையால் அர்ஜுனன் அவரை பரம உண்மையாக ஏற்றுக்கொள்கிறான். கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு மிக மிக நெருங்கிய நண்பர் என்பதால் அர்ஜுனன் பரம உண்மை என்றும் முழுமுதற் கடவுள் என்றும் அவரை முகஸ்துதியாக கூறுகிறான் என்று கருதக்கூடாது.
இந்த இரு பதங்களில் அர்ஜுனனால் கூறப்படுபவை அனைத்தும் வேத வாக்கியங்களில் உறுதி செய்யப்பட்டுள்ளன. பரமபுருஷருக்கு பக்தி தொண்டு செய்பவர்கள் மட்டுமே அவரை புரிந்து கொள்ள முடியும் என்றும் மற்றவர்களால் முடியாது என்றும் வேத வாக்கியங்கள் உறுதி செய்கின்றன. இப்பதங்களில் அர்ஜுனனால் பேசப்பட்ட ஒவ்வொரு வார்த்தையும் வேத இலக்கியங்களில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. அனைத்தும் பரம்பிரம்மனை சார்ந்துள்ளதாக கேன உபநிஷத்தில் கூறப்பட்டுள்ளது. மேலும் அனைத்தும் தன்னை சார்ந்துள்ளதாக கிருஷ்ணர் ஏற்கனவே விளக்கியுள்ளார். முண்டக உபனிஷத் அனைத்தும் எவரை சார்ந்துள்ளதோ அந்த பரமபுருஷரை அவரை பற்றி எப்போதும் சிந்திப்பதன் மூலமாக மட்டுமே உணர முடியும் என்று உறுதி செய்கின்றது. கிருஷ்ணரை பற்றிய அத்தகு நிரந்தர சிந்தனை ஸ்மரணம் எனப்படும். இது பக்தி தொண்டின் வழிகளில் ஒன்றாகும். கிருஷ்ணருக்கு பக்தி தொண்டு செய்வதால் மட்டுமே ஒருவன் தனது நிலையை புரிந்து கொண்டு இந்த ஜட உடலிலிருந்து விடுபட முடியும். வேதங்களில் தூய்மையானவர்களில் மிக தூய்மையானவர் என்று பரமபுருஷர் ஏற்கப்படுகிறார். தூய்மையானவர்களில் மிக தூய்மையானவர் கிருஷ்ணரே என்பதை புரிந்து கொள்பவன் தனது பாவச் செயல்களிலிருந்து தூய்மையடையலாம். பரமபுருஷரிடம் சரணடையாதவரை பாவச் செயல்களின் பாதிப்புகளிலிருந்து தப்ப முடியாது. கிருஷ்ணர் பவித்திரமானவர் என்ற அர்ஜுனனின் கூற்று வேத இலக்கியங்கள் கூற்றுகளுக்கு ஏற்புடையதாகும். மேலும் நாரதரை தலைமையாக கொண்ட மிகச்சிறந்த சான்றோர்களும் இதனை உறுதி செய்துள்ளனர். கிருஷ்ணரே புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள். ஒருவன் எப்போதும் அவர் மீது தியானம் செய்து அவருடனான திவ்யமான உறவினை அனுபவிக்க வேண்டும். அவரே உன்னதமான இருப்பிடம். உடல் தேவைகள் மற்றும் பிறப்பு இருப்பிலிருந்து அவர் விடுபட்டவர். அர்ஜுனன் மட்டும் இதனை உறுதி செய்யவில்லை. எல்லா வேத இலக்கியங்களும் புராணங்களும் சரித்திரங்களும் இதையே கூறுகின்றன. எல்லா வேத நூல்களிலும் கிருஷ்ணர் இவ்வாறே வர்ணிக்கப்பட்டுள்ளார். நான் பிறப்பற்றவன் என்ற போதிலும் தர்மத்தை நிலைநிறுத்துவதற்காக இவ்வுலகில் தோன்றுகின்றேன் என்று அவரே நான்காம் அத்தியாயத்தில் கூறுகின்றார். அவரே ஆதி புருஷர். அவரே எல்லா காரணங்களுக்கும் காரணம் என்பதால் அவருக்கு எந்த காரணமும் இல்லை. அனைத்தும் அவரிட அவரிடமிருந்தே தோன்றுபவையே. இந்த பக்குவமான ஞானத்தை பரமபுருஷரின் கருணையினால் மட்டுமே பெற முடியும். கிருஷ்ணரின் கருணையால் அர்ஜுனன் இங்கே தன்னை வெளிப்படுத்துகிறான். நாம் பகவத்கீதையை புரிந்து கொள்ள விரும்பினால் இந்த இரு பதங்களில் கூறப்பட்டுள்ள கருத்தை ஏற்றுக்கொண்டாக வேண்டும். இதுவே குரு சீட பரம்பரையை ஏற்றுக்கொள்ளுதல் எனப்படும். சீட பரம்பரையை பின்பற்றாதவன் பகவத்கீதையை புரிந்து கொள்ள முடியாது. இது பெயரளவிலான பட்ட கல்வியினால் சாத்தியமல்ல.
துரதிருஷ்டவசமாக வேத நூல்களில் இவ்வளவு சான்றுகள் இருந்தும் தங்களது ஏட்டுக்கல்வியால் க கர்வமுற்று இருப்பவர்கள் கிருஷ்ணர் ஒரு சாதாரண மனிதரே என்னும் கருத்தில் பிடிவாதத்துடன் உள்ளனர். ஸ்ரீ ஸ்ரீமத் பகவத்கீதா கி ஜெய், ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய், கௌர பிரமனண்டே ஹரி ஹரி போல்.